எக்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட்டர்ஸுங்க நாங்கள். இங்கே தூத்துக்குடியில் ஒரு சில இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. நோட்டீஸ் பிரகாரம் 79/2008 பிரகாரம் பார்த்தீங்கன்னா டாக்ஸ் எக்ஸம்ஷன் கண்டெய்னர்ஸ் எல்லாம் மூவ் பண்ணுறதுக்கு ரிட்டர்ன் லோடு ஏற்றாம தான் வரணும். இங்கே அதை வந்து எக்ஸாம் பண்ணி நிறைய வண்டியில் லோடு ஏற்றிட்டு வராங்க. ஒரு நாளைக்கு 200 to 300 வண்டி. இது அசோசியேஷன், திருப்பூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசியேஷன்ல இருந்தும் கமிஷனருக்கும் நாங்களும் கமிஷனருக்கு ஜேசிக்கு எல்லாத்துக்கும் மனு கொடுத்தோம். எதுவும் நடக்கல. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு தடவை ஒரு வாய்மொழி உத்தரவிட்டு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணாங்க. திருப்பியும் இவங்களோட கண்டுக்காதனால எல்லாம் திருப்பி அந்த ஆக்டிவிட்டிஸ் திருப்பி இப்போ ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதனால கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 குடும்பம் பாதிக்கப்படுது. வாழ்வாதாரம் நிறைய இழப்பு வருது. கவர்மெண்ட்டுக்கு ஒரு 10 to 20 கோடி ரூபா மாசம் வருவாய் இழப்பு வருது. இதுல தலையிட்டு இவங்க தீர்வு காணாங்கன்னா பர்மனன்ட் சொல்யூஷன் எடுக்கணும்னா சிஎஃப்எஸோட லைசன்ஸ் இன் கேஸ் ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் நடந்ததுன்னா சிஎஃப்எஸோட லைசன்ஸ் கேன்சல் பண்ணுவோம்னு சொல்லி ஒரு கடுமையான சட்டம் போட்டா மட்டும்தான் இது மாறும். அரசியலுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்க.
அதிகாரிகள் மட்டும்தான், முழுசா அதிகாரிகள், சிஎஃப்எஸ் அதிகாரிகள், சிஎஃப்எஸ்ல இருக்கிற மேலாளர்கள்
இது இங்க எல்லாம் எப்ப இதுல இதாகாதனாலதான் அண்ணன் கிட்ட அப்புறம் திருப்பி வந்து தெரிவிச்சோங்க. அண்ணன் வந்து தாமரை வெங்கடேசன், அப்புறம் அவருக்கு தூத்துக்குடியில இருக்கிறாங்க, ஒரு ட்ரக் ஆபரேட்டர் தான்.
தூத்துக்குடியில் இருக்காருங்க. அவரும் ட்ரக் வச்சு ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு.
அப்புறம் அவர் மாவட்ட பொறுப்புல இருக்கிறாருங்க, மாநில.
தொழிலாளர் அணி தலைவராக இருக்காரு.
அப்புறம் அவர்கிட்ட வந்து மனு கொடுத்தோம். அப்புறம் அவர் வந்து இது பார்க்கலாம், ஷிப்பிங் மினிஸ்ட்ரி வரைக்கும் கொண்டு போகலாம், இதுல என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு பண்ணல சார்.
அப்ப இது வந்து மத்திய அரசுக்கு கெட்ட பேர்
வருவாய் இழப்பு இந்த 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 டாக்ஸ் இந்த இந்த டைப் ஆஃப் கண்டெய்னர்ஸ் வந்து லோட் பண்றதும் அன்லோட் பண்றதும் இந்தியாலேயே தூத்துக்குடியில மட்டும்தான் நடக்குது.
அப்படியெல்லாம் இல்லைங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு வருமானத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அரசு கொடுக்குற சம்பளம் அவங்களுக்கு பத்துறது இல்லை.
சென்னையிலயோ தமிழ்நாட்டிலேயே போட்டு நிறைய இருக்கு, சென்னை இருக்கு, எதுவுமே இறக்கல.
சார். இப்போ கவர்மெண்ட்டுக்கே வரும்
வருவாய் இழப்பு கவர்மெண்ட்டுக்கு ஏற்படுத்தணும் இல்லை, இவங்களோட சுய வருவாய்க்கோசரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். வருவாய் இழப்பு கவர்மெண்ட்டுக்கு உருவாக்குறதுக்கு இவங்களுக்கு ஒன்றும் புண்ணியம் இல்லை இல்லையா?
இது
அதனால இவங்களோட சொந்த இதுக்கோசரம் பண்றாங்க. இது இவங்கன்னு இல்லை, இது ஒரு பெரிய மாஃபியாவாவே கிரியேட் ஆகி பெரிய மாஃபியாவே வந்துருச்சுங்க.
இல்ல, நீங்க இப்போ இது மாதிரி
அது இந்தியாலே எங்கேயும் கிடையாது.
மெட்ராஸ் போர்ட்ல இல்ல, கொச்சின் போர்ட்ல இல்ல, மும்பை போர்ட்ல இல்லைங்க, தூத்துக்குடி போர்ட்ல மட்டும்தான் நடக்குது. இதை வந்து கமிஷனரே தலையிட்டு இதை நிறுத்தினதுக்கு அப்புறம் மறுபடியுமே இந்த பிரச்சனைக்கு வந்து இனிமேல் பாண்டட் வேர் ஹவுஸ்குள்ள எக்ஸிம் கண்டெய்னர் வரக்கூடாது, இறக்குனீங்கன்னு சொல்லி சொன்னா நாங்க ஃபைன் போடுவோம்னு சொல்லி அவரே உள்ள இன்ஸ்பெக்டர் எல்லாம் பண்ணி 2-3 வண்டி பிடிச்சி 4 நாள் நிறுத்தி வச்சு ஃபைன் எல்லாம் போட்டார்.
கொஞ்சம் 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 கொஞ்சம்
ஒரு வாரம் 10 நாள் தான் இது நடந்துச்சுங்க. 11வது நாள்ல இருந்து மறுபடியும் வந்து இந்த வேலை வந்து ரொம்ப ஸ்பீட் ஆயிடுச்சு. இப்ப இவங்களும் யாரும் கண்டுக்கிறது இல்ல. அங்க சிஎஃப்எஸ்ல குறிப்பா உள்ள இருக்கிற மேலாளர்கள் அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்துங்க அவங்களோட சுய வருமானத்தை பெருக்கிட்டு எங்க வாழ்வாதாரத்தை கெடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்க வாழ்வாதாரத்தை காப்பாத்தி கொடுக்கறதுக்கு நீங்க இதை வந்து மத்திய அரசு வரைக்கும் கொண்டு போங்க.
இதுக்கு தீர்வு
அதுக்கு முன்னாடி மேல இங்க இருக்கிற அதிகாரிகிட்ட கொண்டு போய் கொடுங்க.
இல்ல சார், இதுக்கு தீர்வு காணணும்னா என்ன பண்ணணும்?
ஆனா நம்ம கஸ்டம்ஸ் அதிகாரிகள் வந்துங்க மும்பையில கொடுத்த மாதிரி ஒரு பப்ளிக் நோட்டீஸ் கொடுக்கணுங்க. நம்ம உங்ககிட்ட கொடுத்தது போர்ட்ல ஒரு பப்ளிக் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. 2008லயே கொடுத்துருக்காங்க. எக்ஸிம் கண்டெய்னர்ல இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கூட்ஸ் ஏத்திட்டு வந்து வேர் ஹவுஸ்குள்ள இறக்கக்கூடாதுன்னு. அப்படி நீங்க எடுத்துட்டு வர மாதிரி இருந்ததுன்னு சொல்லி சொன்னா புதுசா பாண்ட் கிரியேட் பண்ணணும். லைனர் கூட பெட்டி உரிமையாளர் தான் லைனருங்க. அவங்க கூட பாண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி அரசுக்கு முறையான வரி செலுத்திட்டு எடுத்துட்டு வரணும். இவங்க அதெல்லாம் எதுவும் பண்றது இல்லைங்க, எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
உங்க பேரு?
பரமசிவம்.
சார்.
கார்த்திகேயன்.
என்ன இருக்கீங்க? எதுவும் பொறுப்பு இருக்கா?
ஆமாம், அண்ணா வைஸ் பிரசிடென்ட்,
அவர் வந்து தலைவரோட சன்னுங்க.
என்ன என்ன எந்த இதுல வேலை?
Tiruppur export transporters association.
தலைவர். ஆ, சரி.
ஆமாங்க.
நீங்க?
நான் வந்து இல்லைங்க, நான் சும்மா டிரான்ஸ்போர்ட்டர்.
Thank you.